வணக்கம்ங்க. நான் இப்போ ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறேன். இந்த சின்ன கதையில் மிகப்பெரிய உண்மை அடங்கியிருக்கு. இந்த கதையை முழுசாக நீங்கள் கேட்டதுக்கு பிறகு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு மிகப்பெரிய புகழ் வாய்ந்த ஞானி ஒருத்தர் வந்து வாழ்ந்து வந்தார். அந்த ஞானியை பார்க்க அந்த ஊரில் உள்ள சில பேர் வந்துட்டு போகிறாங்க. அப்போ அந்த ஞானிக்கிட்ட ஒரு விஷயத்தை முறையிடுறாங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு புண்ணிய யாத்திரையை வந்துட்டு சில பேர் போகிறோம். அங்கே வந்துட்டு புனித நீரில் வந்து நீராட போகிறோம், அதாவது புனித நதியில் வந்துட்டு நீராட போகிறோம். நீங்களும் எங்களோட வந்தால் எங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கும், நீங்களும் எங்களோட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞானிக்கிட்ட வந்துட்டு வந்த சில நபர்கள் வந்துட்டு முன் வைக்கிறாங்க. அப்போ ஞானி ஒரு யோசனை பண்ணிட்டு வந்த நபர்கள்கிட்ட சொல்கிறாங்க, என்னால் இப்போ வர்றதுக்கான சூழ்நிலை வாய்ப்பு இல்லை, நான் வரலை, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க நல்லபடியாக, ஆனால் எனக்கு ஒரே ஒரு சின்ன உதவி மட்டும் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞானி வந்துட்டு வந்த நபர்கிட்ட வந்து முன் வைக்கிறாரு. நீங்கள் கட்டளை இடுங்க ஐயா, நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்காக செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க வந்தவங்கெல்லாம். அப்போ ஞானி வந்து வந்த நபர்கள்கிட்ட வந்துட்டு ஒரு பாகற்காயை வந்துட்டு கொடுத்து அனுப்புகிறாரு. அப்போ ஒரு விஷயத்தையும் சொல்லி அனுப்புகிறாரு. நீங்கள் எப்போல்லாம் வந்துட்டு அந்த புனித நதியில் புண்ணிய யாத்திரை போகும்போது புனித நதியில் நீராடுறீங்களோ, அதாவது தண்ணியில் மூழ்கி எந்திருப்பீங்கல்ல, அப்படி மூழ்கி எந்திருக்கிற சமயங்களில் எத்தனை டைம் நீங்கள் வந்துட்டு பண்ணீங்களோ அத்தனை முறையும் வந்துட்டு இந்த பாகற்காயும் நீங்கள் முங்கி முங்கி எடுத்து நீங்கள் வரணும். அதை வந்துட்டு ரொம்ப பத்திரமா என்கிட்ட வந்துட்டு நீங்கள் சேர்க்கணும். இதை மட்டும் எனக்காக ஒரு உதவி செய்திருங்க அப்படின்னு ஞானி வந்து அந்த வந்த நபர்கள்கிட்ட வந்துட்டு கேட்குறாரு. இவ்வளோ தானங்க ஐயா, கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்காக இது கூட செய்ய மாட்டோமான்னு சொல்லிட்டு வந்தவங்களாம் வந்து அந்த புண்ணிய யாத்திரைக்கு கிளம்புறாங்க. அப்படி போகும்போது ஞானி கொடுத்த பாகற்காயும் எடுத்துகிட்டு போகிறாங்க. நல்லபடியாக புண்ணிய யாத்திரை போயிட்டு அங்கே போயிட்டு புனித நதியில் நீராடு அவங்க ஒரு ஒரு டைமும் முங்கி முங்கி எந்திரிக்கும் போதெல்லாம் ஞானி கொடுத்து அனுப்பிய அந்த பாகற்காயும் முக்கி முக்கி எடுத்துகிட்டு வராங்க. போயிட்டு நல்லபடியாக திரும்பி வராங்க ஊருக்கு. ஊருக்கு வந்ததும் ஞானியை பார்த்துட்டு, இந்தாங்க ஐயா, நல்லபடியாக நாங்கள் வந்துட்டு யாத்திரைக்கு போயிட்டு வந்துட்டோம், இந்த பாகற்காயை வந்துட்டு பத்திரமா உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோம், சந்தோஷமாங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வந்த நபர்களில் வந்து ஞானியை பார்த்து கேட்குறாங்க. ஞானி வந்துட்டு அவங்கள பார்த்துட்டு மௌனமாக ஒரு சிரிப்போட கொஞ்ச நேரம் பொறுங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க ஐயா அப்படின்னு கேட்குறாங்க. கொஞ்ச நேரம் பொறுங்க, இந்த பாகற்காயை உங்களுக்கு எல்லாருமே குட்டி குட்டி துண்டுகளாக வெட்டி நான் தரேன். இது வந்துட்டு புனித நதியில் நீராடி வந்த ஒரு பாகற்காய். இது வந்து முற்றிலும் கசப்புத்தன்மை இல்லாமல் மிகவும் தித்திப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஞானி வந்துட்டு வந்த நபர்கள்கிட்ட வந்துட்டு சொல்கிறாரு. நபர்களும் ரொம்ப சந்தோஷமாக ஞானிக்கிட்ட வந்து நம்ம இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றோம்னு ஒரு ஆர்வத்தில் வெயிட் பண்ணுறாங்க. அப்போ ஞானி வந்து அந்த பாகற்காயை குட்டி குட்டியாக நறுக்கி வந்த நபர்கள்கிட்ட வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு ரெண்டு துண்டுகளாக வந்து கொடுக்குறாங்க. சாப்பிடுங்க சந்தோஷமா அப்படின்னு ஞானி சொல்கிறாரு. வந்த நபர்கள் அந்த பாகற்காய் துண்டை வாங்கி வாயில போடுறாங்க. வாயில போட்டதுமே அவங்களுடைய முகங்கள் வந்துட்டு மாறுது.
பாகற்காயினுடைய தன்மை என்ன? அது கசப்பாக தானே இருக்கும். வாயில் போட்டதுமே அவங்களுக்கு கசப்பு தன்மையில் முகம் வந்துட்டு கொஞ்சம் கோணலாக மாறுது. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க, என்ன ஞானி வந்துட்டு பாகற்காய் தித்திக்கும் இனிப்பாக இருக்கும்னு சொன்னாரே, பாகற்காய் கசக்குதே, என்ன ஞானி இப்படி நம்மக்கிட்ட கொடுத்துட்டு இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடனே ஞானிக்கிட்டே கேட்குறாங்க, ஐயா இந்த மாதிரி வந்து பாகற்காய் நீங்கள் தித்திக்கும்னு சொன்னீங்களே, அதே கசப்பு தன்மையோடு தானே இருக்குது இந்த பாகற்காய், தித்திப்பு சுவை எங்களுக்கு கிடைக்கலையே நாவிற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞானிக்கிட்ட சொல்கிறாங்க. அப்போது அந்த ஞானி சொல்கிறாரு, நீங்கள் சாப்பிட்ட இந்த பாவக்காயினுடைய தன்மை என்ன? கசப்பு தன்மை. அதை எத்தனை நதியில் முங்கினாலும் எத்தனை வந்து புண்ணிய யாத்திரைக்கு கொண்டு போனாலும் அதனுடைய தன்மை ஒருபோதும் மாறப்போகிறது கிடையாது. பாகற்காயினுடைய குணம் கசப்பு அப்படிதான் இருக்கும், அது மாற போகிறது கிடையாது. அதே போல தான் மனிதர்களாகிய நாமளும் எத்தனை கோயிலுக்கு போயிட்டு புனித யாத்திரை, புண்ணிய யாத்திரை, புனித நீரில் நீராடி அதில் முக்கி முழுகி எப்படி வெளியே வந்தாலும் 108 1008 தடவை எத்தனை டைம் சுற்றி வந்தாலும் மனித மனம் மாறணும். மனிதருக்குள்ள இருக்கிற அந்த கசப்பு எண்ணம், அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது, அடுத்தவங்களுடைய வாழ்க்கை கெட்டு போகணும், நம்ம மட்டுமே நல்லா இருக்கணும், அடுத்தவங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, கெட்ட எண்ணங்கள், அடுத்தவங்க மேலே பழி போடுதல், கெட்ட எண்ணங்கள், அடுத்தவங்களை குற்றவாளியை ஆக்கி வேடிக்கை பார்க்கறது, இந்த மாதிரி எண்ணங்கள் நமக்குள்ள தீய எண்ணம், துர்க்குணம், இதை மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் எத்தனை யாத்திரை எத்தனை நீரில் நீராடி மூழ்கி எழுந்து வந்தாலும் எந்த ஒரு புண்ணியமும் கிடைக்க போகிறது கிடையாது. இங்கே மாறணும், மனித மனம் மாறணும். அதாவது மனம் மாறினாதான் வந்துட்டு நம்மளை சுற்றி இருக்க விஷயங்களும் மாறும். இங்கே எந்த மாற்றமும் நடக்காம நீங்கள் போயிட்டு முங்கி எந்திரிச்சிட்டு வந்தா ஒன்றும் ஆக போகிறது கிடையாது அப்படின்னு அந்த ஞானி வந்து வந்த நபர்கள்கிட்ட வந்து சொல்லி அனுப்பிச்சாராம். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சிக்க முடியுது? இது ரொம்ப பேசிக்கான ஒரு கான்செப்ட் தான். நீங்கள் வந்துட்டு இங்கே உள்ளுக்குள்ள வஞ்சம், கோபம், குரூரம், பழி வாங்குதல், அந்த மாதிரியான விஷயங்களை உள்ளுக்குள்ளே போட்டு வச்சுருந்தாலும், நான் அங்கே போனேன், இங்கே போனேன், இத்தனை சர்ச்சுக்கு போனேன், இத்தனை மசூதிக்கு போனேன், இத்தனை கோவில்களுக்கு போனேன் அப்படின்னு நீங்கள் எத்தனை எத்தனை அடுக்குனாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இங்கே நம்மளுடைய அகம் அழகாக இருந்தால் தான் நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்களும் அழகாக இருக்கும். மாற்றம் எங்கே வரணும்? நம்மளுடைய மனதில் வரணும். இதை தான் இந்த ஞானி வந்துட்டு அந்த நபர்களுக்கு புரிய வச்சார் இந்த கதையில். இந்த கதையிலேருந்து நாமளும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய மனசில் மாற்றத்தை உண்டு பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன விஷயத்தை இந்த கதை மூலமாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். மறக்காமல் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு இந்த கதையில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே. Take care. Tata, bye.